Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ மதியம் ஒரு ஒரு மணி போல் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்ச நேரம் ஆஃபீஸ் வேலையெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸும் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா சில கொரியர்ஸும் வந்து போஸ்ட் பண்ணோம். சரி, டூ இன் ஒன்னாக வேலைகளை வந்து செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கிளம்புனேன். பாப்பா ரெண்டு பேரும் என் கூடயே வந்து பார்த்திங்கன்னா நூல் பிடிச்சாப்புல கிளம்பி வந்துட்டாங்க. அடி இருங்கடி நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன். ஆஹா நாங்களும் வருவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இருக்கிற கொரியரை எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்க போகலாம் அப்படின்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து வந்துட்டோம். போஸ்ட் ஆஃபீஸில் என்ன கொரியர் வந்து போடுவோன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி, ஹரியானா, மும்பை இந்த மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து போட்டுருவோம். போஸ்ட் ஆஃபீஸில் லிக்விட் ஐட்டம் எடுக்கவே மாட்டாங்க. இது வந்து டைல்ஸ் கிளீனர் கிடையாது. சீயக்காய், அரப்பு, மஞ்சத்தூள் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம், சில்லி மசாலா, ஃபேஸ் பேக் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுருவோம். அங்கேயும் நிறைய பேர் நம்மளோட சேனல் வந்து பார்ப்பாங்க போல், பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுவாங்க. தமிழ் தான், தமிழில் தான் வந்து பேசுவாங்க. நான் கூட வேறவங்களா இருக்குமா, வேறு லாங்குவேஜ் நமக்கு தெரியாதே அப்படியெல்லாம் கூட, ஹிந்தியெல்லாம் நமக்கு தெரியாதே அப்படியெல்லாம் கூட நினச்சிருக்கேன். தமிழில் தான் வந்து பேசுவாங்க. அரப்பு, மஞ்சத்தூளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே வாங்குவாங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம கொரியரில் போடும் பொழுது அந்த நார்த் இந்தியாக்கெல்லாம் ரொம்பவே அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இரநூறு, இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் போடும் பொழுது ரொம்பவே கம்மி தான். ஒரு கிலோவுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதோ அறுபதோ அந்த ரேஞ்சு தான் வந்து பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போட்டு விட்டுருவேன். கொரியர் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுட்டு பாப்பா ரெண்டு பேரும் கரும்பு ஜூஸ் வந்து குடித்தாங்க. குடிச்சிட்டு அப்படியே நம்ம மகத்துக்குட்டியை பார்க்கலான்ட்டு போனோம். போயிட்டு அவங்களோட ஒரு அரை மணி நேரம் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, மொட்டை அடிச்சதுக்கப்புறம் பார்க்கவும் இல்லையா, சரி அப்படியே அவனை போய் பார்த்துட்டு வந்துடலாங்கிறதுக்காக அவனையும் போய் பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வரும் பொழுது கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் இல்லை, அதுவும் வாங்கலான்னு வாங்கிட்டு இருக்கேன்.
மழை பெய்யாத வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்த டைமில் கூட பார்த்திங்கன்னா தக்காளி வந்து இருபது ரூபா தான் விற்றுக்கிட்டு இருந்தது. இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் அந்த பூவெல்லாம் கொட்டி போயிரும்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைட்லாம். மழை பெஞ்சதுன்னா அந்த தக்காளி எந்த எந்த ஒரு செடியில் இருந்தாலும் அந்த பூவெல்லாம் கொட்டிடும். கொட்டினதுக்கப்புறம் மறுபடியும் பூ வச்சு காய் வர்றதுக்கு லேட் ஆகும். ஸோ அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து அதிகமாகும். இப்போ தக்காளியோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பத்தி அஞ்சு அந்த மாதிரி வந்து இருக்குது. இந்த கோழி முட்டுக்காய் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இதுவே முப்பது முப்பத்தி அஞ்சு அந்த ரேஞ்சு. சின்ன வெங்காயம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. சின்ன வெங்காயத்தோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது அறுபது அந்த ரேஞ்ச் வந்து போயிடுச்சு. மழை பெய்யங்காட்டி கொஞ்சம் காயோட ரேட் எல்லாமே அதிகமாயிடுச்சு. பட் இந்த மழை ரெகுலராக பேஞ்சிட்டே இருந்ததுன்னா மறுபடியும் எல்லாரும் விவசாயம் செய்ய ஆரம்பித்து மறுபடியும் செடியெல்லாம் ஊனி கா ரேட் எல்லாமே வந்து குறைஞ்சா குறைஞ்சிடும். இப்போ எல்லாமே வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. எப்போவுமே பிள்ளைங்களோட வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் தண்ணியும் ஆர்டர்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அவங்களோட இருந்து பேக் பண்ணிட்டு தான் இருப்போம். இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்தங்காட்டி மதியானத்தோட ஸ்கிப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். நானும் கடைக்கு போயிட்டங்காட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸு பொண்ணுங்களுக்கெல்லாம் எதுவுமே வந்து கொடுக்கல. ஃப்ரிட்ஜில் வந்து ஆல்ரெடி கம்மங்கூழ் வந்து செஞ்சு வச்சது இருந்தது. அது ரொம்ப சில்லுன்னு இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து எடுத்து வெளியில் வச்சுட்டேன். பாலும் வந்து காய வைக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் நேரம் வெளியில் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து காய வச்சுக்கலாம். அப்புறம் கம்மங்கூழெல்லாம் பிள்ளைங்களுக்கும் கரைச்சி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த வேலை செய்ய ஆரம்பித்தாச்சு. பிஸ்னஸ் வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கோன்னு வச்சுக்கோங்க, வீட்டு வேலை பெண்டிங் ஆகிடுது. வீட்டு வேலையே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா பிஸ்னஸ் வேலை பெண்டிங் ஆகிடுது. ரெண்டையும் மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறதுக்குள்ளே அப்பா பெரும் பாடாக தான் இருக்குது. இந்த ஈக்க தட்டக்கூட இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இருக்குங்காட்டி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து எல்லா காயும் போட்டுட்டு நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி வைக்கிறதுக்கும் சரியாக இருக்குது. அது இல்லாமல் காய் எல்லாத்தையும் இதுலேயே வந்து போட்டு வச்சுட்டா கூட நல்லா காத்தாட்டமும் இருக்குது. இந்த கூட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பெருசும் ஓகே, அந்த சின்னது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. ஈரோடு போனப்போ நூறுரூவாயின்னு என்னமோ அறுபது ரூபாயின்னு நினைக்கிறேங்க, அறுபது ரூபாயின்னு என்னமோ அந்த கூடை வந்து வாங்கிட்டு வந்தேன். ரொம்பவே பிடிச்சிருக்கு. மாம்பழம் செம்மையாக இருக்குது. அப்பா இப்போ சீசன் எங்கே பார்த்தாலும் அப்படியே மாம்பழமாகவே தான் இருக்குது. அதனால் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் இப்போ வாங்கிட்டு வந்துடுறது. குட்டி பாப்பாவுக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும், எவ்வளோ இருந்தாலும் லைக் பண்ணி சாப்பிடுவா. அதனால் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வெரைட்டி அப்படிங்கிற மாதிரி மாம்பழம் வாங்கிட்டு வந்துடுறது. பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் எப்போ ஸ்கூலு அப்படின்னு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். ஜூன் அஞ்சாந்தேதி பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்கூலு ஸ்டார்ட் ஆகுது. சன்சி செவன்த்து, குட்டி பாப்பா செகண்டு போகிறா. ஜூன் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்திகாவுக்கு பிறந்த நாள். ஜூன் அஞ்சு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்கூல் ஆறாம் தேதி வந்து ஜூன் ஆறு வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்திக்கு பிறந்த நாள். ஒரு நாள் தான் முன்ன பின்ன கம்முன்னு அந்த அன்றைக்கும் லீவ் விட்டுருந்தாங்கன்னா பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி எல்லா திங்ஸுமே வாங்கியாச்சு. வேணுங்கிறது எல்லாமே பேக்கு, லஞ்ச் பேக்கு, ஸ்டேஷ்னரி ஐட்டம் அப்படின்னு எல்லாமே வாங்கியாச்சு. அந்த வீடியோ தனியாக சேனலில் போட்டிருக்கேன். அது பாப்பா அவளோட சேனலில் வந்து போட்டுக்கிட்டா. அந்த வீடியோக்கான லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். திங்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு நல்லாவே கலண்டுருச்சு. ஒரு நாலாயிரத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா காலி ஆயிடுச்சு. இன்னும் யூனிஃபார்ம் வந்து அளவு எடுக்கணும். சன்சியாக்கு வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வரைக்கும் பினோஃபார்ம் வந்து போட்டிருந்தா. இந்த வருஷம் அவளுக்கு வந்து சுடிதார் வந்து மாற்றிட்டாங்க. ஒரு செட்டு சுடிதாரே ஆயிரத்தி நானூற்றம்பதோ ஆயிரத்தி ஐநூற்றம்பதோன்னு நினைக்கிறேன். ஒயிட் கலர் ஒன்று வந்து வாங்கணும். அப்புறம் மெரூன் கலர் சுடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாங்கணும். யூனிஃபார்ம்க்கே ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் வந்து கொடுப்பாங்க. சனிக்கிழமை வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன், அந்த அன்னைக்கு போடுறதுக்கு ரெண்டு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் வந்து கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்சிகாவோட ட்ரெஸ் எல்லாம் அப்படியே எடுத்து பத்திரமா வச்சுருவேன். அவளும் கொஞ்சம் பாங்காத்தான் துணியெல்லாம் வச்சுருப்பா. அப்படியே வச்சுட்டோம்னா அதை வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து போட்டுருவோம். வேறு வழி கிடையாது. அவளுக்கும் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ஆயிரம் போட்டு எடுத்தோம்னா நம்ம பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா தாங்கவே தாங்காது. இது இல்லாமல் School Fees அப்படின்னு பயங்கரமாக வந்துடும். ஸ்கூல் வந்து லீவ் விடும்போது சந்தோஷமாக இருக்குது, ஸ்கூல் தாட்டிடும்போது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இவ்வளோ நாளாக வீட்டிலேருந்து வால் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஸ்கூல் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ச ஓகேவாக தான் இருக்குது. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்து ஃபீஸை நினச்சா தான் அடேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வருது. கண்டிப்பாக ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் வந்து வந்துரும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், என்ன பண்ணுறது, கட்டித்தானே ஆகணும். அப்படியே வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையும் வெளியவே காத்தாட்டம் உக்காந்து க்ளீன் பண்ணி கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டேன். இனிமே தான் நைட் சமையல் வந்து பார்த்திங்கன்னா செய்ய ஆரம்பிக்கணும். இந்த வாரம் நமக்கு அகோரிலேருந்து சென்ட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா Agaro hair Straightener தான் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. Keratin infused ceramic coated plates வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒயர் வந்து நல்ல பெருசாக கொடுத்துருக்காங்க. சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து எவ்வளோ தூரம் வேணாலும் நம்ம வந்து தள்ளி வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பெருசாக ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் பட்டனும் கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணும் பொழுது லைட்ஸ் வந்து எரியுது, அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு. நல்லா ஃபாஸ்ட்டாக ஹீட்டிங் வந்து ஆயிடுது. பிடிசி ஹீட்டிங் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹேர் ஸ்ட்ரைட்னராகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் ஸ்டைல் மாற்றி மாற்றி நம்ம பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கும் கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ப்ளூ கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து ரொம்ப ரீசனபிள் தான். ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா தாங்க. ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த பிராண்டடான ஸ்ட்ரைட்னர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து அமேசான்லேருந்து தான் வாங்கினேன். இரநூத்தி இருபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி இருபது டு இரநூத்தி நாற்பது பவர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்வ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வருஷம் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க.
ஸ்ட்ரைட்னர் நான் யூஸ் பண்ண சைடுக்கும் யூஸ் பண்ணாத சைடுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே வித்தியாசம் வந்து தெரியுது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். விலை கம்மியில் நல்ல ஒரு சூப்பரான ஸ்ட்ரைட்னர் வந்து வாங்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அகரோ பிராண்டில் இந்த ஸ்ட்ரைட்னர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ரொம்பவே ரீசனபுளாக சூப்பராக இருக்குது. தேவைன்னா நீங்கள் அமேசான்லேருந்து வாங்கிக்கலாம். அமேசானோட பர்ச்சேஸ் லிங்க் கீழே தர்றேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே கையோட பாலையும் காய வச்சுட்டு கம்மங்கூழ் வந்து கரைச்சோம்னா பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்துட்டு நானும் குடிக்கலான்ட்டு அதையும் கரைக்க ஆரம்பிச்சிட்டேன். கம்மங்கூழ் கூட கம்மங்கூழ் நல்லா நிறைய மோரும் ஊற்றிட்டு பழைய சாதம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பழைய சாதத்தையும் போட்டு கரைச்சிக்கிட்டா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள்லாம் உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டீங்களா? School Fees எல்லாம் கட்டிட்டீங்களா? யூனிஃபார்ம் எல்லாம் அளவெடுத்தாச்சா? அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நாமெல்லாம் அந்த காலத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கும் பொழுது எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. என்ன ஸ்கூல் தொடங்கும் பொழுது யூனிஃபார்மு, புக்கு, அந்த மாதிரி ஐட்டம், பேக்கு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட் வந்து ஸ்கூலில் கொண்டு போய் கட்டுறது வந்து இல்லை. நானெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா படிப்பு விற்கிற விலை ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. இப்போவே இப்படி இருக்குது, இன்னொரு அஞ்சாறு வருஷமெல்லாம் போச்சுன்னா எப்படி ஆகுங்கிறதே தெரியலை. கொஞ்சம் அதை நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. School Fees, காலேஜ் ஃபீஸு ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு குழந்தைங்களுக்கு கட்டுறோம் அப்படிங்கும் பொழுது வருஷம் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தால் தான் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ரேஞ்சே வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ரெண்டு பேரும் வீட்டில் சம்பாரித்து ரெண்டு பேரும் வந்து இது பண்ணால் மட்டும்தான் இது எல்லாமே சமாளிக்க முடியுமாட்டிருக்கு. ஸ்கூல் ஃபீஸ்க்காக நம்ம ஆர்டி கூட போட்டு வைக்கலாம். மாதம் மாதம் எவ்வளோ அமௌண்ட் நம்மளால் முடியுதோ பேங்க்கில் அதை போட்டு வச்சோம்னா அப்புறம் வருஷம் ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும் பொழுது நம்மளால் இருக்கிற அமௌண்ட் வந்து பார்த்து எடுத்து கற்றிக்கலாம். ஸோ அப்படி பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் வந்து கொஞ்சம் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். யாராவது பண்ணுறீங்கன்னா சொல்லுங்கள் கண்டிப்பாக. நான் வந்து ஆனால் ஆர்டி வந்து போடுறது இல்லை, இனிமேலாவது போடலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்களுக்கும் கம்மங்கூழ் கொடுத்துட்டு நாங்களும் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து அன்னைக்கு ஆர்டர் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, எல்லாமே கரெக்டாக பேக் பண்ணி அனுப்பிட்டோமா அப்படிங்கிறத எல்லாமே கிராஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நைட் சமையல் வந்து செய்கிறதுக்கு வரணும். நைட் சமையல் ரொம்பவே சிம்பிளாக செஞ்சுட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வள்ளிகும்மிக்கும் போகணும். சன்சி வந்து எனக்கு சலுப்பாக இருக்குதுங்கம்மா, நான் வந்து இன்றைக்கி வள்ளிகும்மிக்கு வரல அப்படின்னு அவள் வந்து பார்த்திங்கன்னா லீவ் போட்டுட்டா. சன்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன பிள்ளை, அவள் வந்து சீக்கிரமாக ஸ்டெப்ஸு எல்லாமே வந்து கற்றுக்கிறா. ஆனால் நம்ம வந்து அப்படி கிடையாது இல்லைங்களா, கழுது வயசு ஆயிடுச்சு. இந்த வயசில் ஆடுறோன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து கிளாஸ் போகிறேன் அப்படின்ட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். இன்றைக்கி சாரீ தான் வியர் பண்ணியிருக்கேன். ஏன்னா வள்ளிகும்மியில் வந்து நம்ம டான்ஸ் ஆடும் பொழுது சாரீ கட்டிக்கிட்டு தான் ஆடணும். சரி, சுடிதாரே வந்து போட்டுட்டு போகிறோம், ஒரு நாளாவது சாரீ கட்டிட்டு போனால் தான் சாரீ கட்டிட்டு நம்மளால் ஆட முடியுதான்னு ஒரு டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாரீ வந்து கட்டியிருக்கேன். ஆனால் சுடிதார் கட்டிட்டு ஆடுறதுக்கும் சாரீ கட்டிட்டு ஆடுறதுக்கும் பயங்கரமான வித்தியாசம் இருக்குது.
சாரி வந்து பார்த்திங்கன்னா தடிக்குடுது. நான் இன்னும் நிறைய பேர்த்திட்ட கேட்டேன், எப்படி நீங்கள் கட்டிட்டு ஆடுறீங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா முட்டிக்கு தூக்கி கட்டிக்கிட்டால் ஈஸியாக இருக்குன்னாங்க. இனிமேல் அப்படி தான் கட்டிக்கிட்டு ஆடணும். சன்சி எப்படியோ இன்றைக்கி லீவ் போட்டு அப்படின்னு கடுப்பாக தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அம்மா இன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டுக்கிறேங்கம்மா அப்படின்னு சொன்னால், சரி லீவ் போட்டாலும் போச்சாது, இந்த துணிமணி எல்லாத்தையும் துவச்சி துவச்சி எடுத்துக்காரது போட்டிருக்கிறேன், மடித்து அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிரு அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேங்கம்மா நான் மடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டா. அவளுக்கான சில வேலைகளெல்லாம் சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வள்ளிகும்மிக்கு கிளம்பிட்டேன். நீங்கள் சன்சி ரெண்டு பேரும் வள்ளிகும்மிக்கு வந்து போயிட்டா பாப்பா குட்டி பாப்பா மட்டும் தனியாக இருப்பாளான்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, ஹஸ்பண்ட் வந்து இருப்பாங்க, அவங்க வந்து குட்டி பாப்பா வந்து பார்த்துப்பாங்க. நானும் சன்சியும் போனோம்னா வந்துடுவோம். இன்றைக்கி சன்சி லீவ் அப்படிங்கிறதாட்டி பாப்பாவை ஹஸ்பண்ட் சன்சி ரெண்டு பேருமே பார்த்துப்பாங்க. அப்பா வள்ளிகும்மி முடிஞ்சு நைட் ஒரு பத்து மணிக்கு தான் வந்தேன். வந்துட்டு நல்லா ஒரு குளிச்சு குளிச்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா தூங்குறது. நல்லா ஆடங்காட்டி வேர்வையாக இருக்கும். குளிச்சிட்டோம்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தூங்கிட்டு இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் இதெல்லாம் வந்து போட்டு மீன் குழம்பு மண்பானையில் வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது, பார்த்தாவே தெரியுது பாருங்கள் மீன் குழம்பு. அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா மேலே மீன் சில்லி வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து மீன் குழம்பு சுத்தமாக செட் ஆகாது, சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மட்டன் வந்து இருந்தது, ஒரு கால் கிலோ அளவுக்கு இருந்தது. சரி அவங்களுக்கு மட்டும் மட்டன் குழம்பு வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து மட்டன் குழம்பு வச்சுட்டேன். வெயில் காலத்தில் மோர் கம்மங்கூழ் எல்லாமே ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கொடுத்து விட்டுக்கிட்டு இருந்தேன். அது இப்போவுமே பழக்கமாயிடுச்சு. மழை பேஞ்சிருச்சு வேண்டாங்கன்னு சொன்னாலும் இல்லை அதை குடிச்சு குடிச்சு நான் பழகிட்டேன், எனக்கு நீ அதை ஊற்றி கொடுன்னு மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு கம்மங்கூழும் மோரும் வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.